சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் 13. ஏற்ற காலம். ஏற்ற காலத்திலே கடவுள் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். 1 பேதுரு 5:6. யூதர்களின் கூடார பண்டிகை நெருங்கி வந்து கொண்டிருந்தது. பண்டிகைக்கு போய் வெளிப்படையாய் அற்புதங்களை செய்யும்படி இயேசுவின் உடன் சகோதரர் அவரை வற்புறுத்தினார்கள். பிரபலமாயிருக்க விரும்புகிற யாவரும் மறைவிலே ஒன்றையும் செய்ய மாட்டார் என்றனர் அவர்கள். யோவான் 7:4. இயேசுவின் பதிலை கவனியுங்கள். என் வேளை இன்னும் வரவில்லை, உங்கள் வேளையோ எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறது. வசனம் 6. உயர்வு திட்டத்தை சிபாரிசு செய்தது தமது சொந்த சகோதரர் எனினும் இயேசு அதை நிராகரித்தார். இயற்கையான சுபாவமுள்ள மனிதன் தேவ காரியங்களை அறியமாட்டான் என்றும் ஊன் இயல்பு சிந்தை கடவுளுக்கு விரோதமான பகை என்றும் இயேசு அறிந்திருந்தார். இன்று பிரசங்கிமார் பலர் இறைவனது பரிபூர்ண சித்தத்திலிருந்து விலகியது வேண்டாத ஒப்புமையினாலும் தவறான ஆலோசனைகளினாலுமே. ஐயோ, பிரபலத்தை இச்சித்ததால் எத்தனை ஊழியங்கள் கேடடைந்து வியாபாரமயமாகிவிட்டன. கிழக்கிலிருந்தோ மேற்கிலிருந்தோ தெற்கிலிருந்தோ அல்ல, மேலிருந்தே உயர்வு வருமென இயேசு அறிந்திருந்தார். சங்கீதம் 75:6-7. திடமான இவ் எண்ணத்தினால்தான் இது போன்ற மலையுச்சியில் வந்ததொரு சோதனையை அலட்சியமாக தூக்கி எறிந்தார். மத்தேயு 4:8-10 வரை. எல்லா முழங்கால்களும் முடங்கி தனது கர்த்தத்துவத்தை அறிக்கை பண்ணவிருக்கும் பிதா குறித்துள்ள வேலைக்காக காத்திருக்க தன்னை இயேசு பயிற்றுவித்திருந்தார். பிலிப்பியர் 2:9-11 வரை. இயேசு ஐந்தப்பம் இருமீனை கொண்டு பல்லாயிரம் மக்களுக்கு உணவளித்து பின்னர் மீதியானவைகளை 12 கூடைகளில் நிரப்பப்பட்டதைக் கண்ட மக்கள் அவரை அரசராக்கும்படிக்கு பிடித்து கொண்டு போக விரும்பினார்கள். தந்தையின் வேலைக்காக காத்திருந்த இயேசுவோ அதை அறிந்து அவர்களை விட்டு விலகி தனியே மலையின் மேல் ஏறிவிட்டார். யோவான் 6:15. ஏற்ற காலத்தில் கடவுள் உயர்த்தும்படி அவரது பலத்த கைக்குள் அடங்கியிருக்க வேண்டுமென்று இளைஞருக்கு பேதுரு போதித்ததை இன்றைய மனன வசனத்தில் கற்றோம், கடவுள் நமக்கென்று நியமிக்காத இடத்திற்கு ஒரு மனிதனும் நம்மை தூக்க முடியாது. அவர் நம்மை வைத்துள்ள இடத்திலிருந்து எவரும் நம்மை இறக்க முடியாது. நமக்கு இழைக்கப்பட்ட அநியாயத்தை கடவுள் சரி கட்டுவார். இச்சத்தியத்தை எவ்வளவு சீக்கிரம் கற்கிறோமோ அவ்வளவு மேல். அப்பொழுது குழப்பங்களும் போராட்டங்களும் நமக்கு குறையும். நம்மை நாமே உயர்த்தி பிரபலமாக்க எடுக்கும் முயற்சிகள் யாவும் நம்மை பிசாசின் கைகளிலே ஒப்படைக்கும். முடிவு பரிதாபமாயிருக்கும். எனவே பொறுமையாயிருங்கள், பொறுமையாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். பொறுமை, தாழ்மை, அன்புருக்கம், பெருந்தன்மை உள்ளவரே, மரணம் வரையும் உம்மை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றீர்.